வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றியதான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை அமாவாசை தினத்தன்று அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தங்களது பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். சித்திரை மாதம் அம்மாய அமாவாசை தினத்தன்று நாம் அனைவரும் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்கள் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் பதினாலு ஒன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் சர்வ அமாவாசை. இந்த அமாவாசை என்று நாம் அனைவரும் செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றிய முழு விளக்கம். அதாவது இந்த அமாவாசை தினத்தன்று கண்டிப்பாக நமது வீட்டு வாசலில் சாணியை தெளித்து நிச்சயமாக கோலமானது கண்டிப்பாக போட வேண்டும். கோலம் போட்டுத்தான் தீரணும். கோலம் போடக்கூடாதுன்னு சாஸ்திரத்தை சொல்லவே இல்லை. கண்டிப்பாக கோலம் போடணும். தர்ப்பணம் செய்யக்கூடிய அன்பர்கள் தாயார் தகப்பனார் இல்லாதவர்கள் அமாவாசை தினத்தன்று தங்களது சிரசில் தலை முதல் பாதம் வரை, அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, இருவருமே ஸ்நானம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் அனைத்து தரப்பினரும் தகப்பனார் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தங்களது பித்ருக்களுக்கு தர்ப்பணமானது செய்ய வேண்டும். தங்களது பித்ருக்கள் முன்னோர்களை நினைத்து பச்சை அரிசியில் சாதம் செய்து அதை ஒரு பெரிய அளவில் உருண்டையாக உருட்டி காகத்திற்கு வைக்க வேண்டும். பிறகு கோமாதா பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சை அரிசியில் வெல்லம் கலந்து கொடுக்க வேண்டும். அனாதை ஆசிரமத்தில் இல்லங்களில் உள்ள முதியவர்களுக்கு நம்மால் முடிந்தவரை அன்னதானம் செய்ய வேண்டும். நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டும்.
அனைவரும் தாங்கள் சமைக்கும் சமையலில் பச்சை அரிசியில் மட்டும்தான் இன்றைய தினம் சாதம் செய்ய வேண்டும். சமைக்க வேண்டிய காய்கறிகள் வாழைக்காய், சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அவரைக்காய், கொத்தவரங்காய், வெள்ளைப்பூசணிக்காய் ஆகியவற்றை சேர்த்து சமையலில் சேர்த்து கொள்ள வேண்டும். செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, இதை தான் ரொம்ப முக்கியமாக எல்லாரும் பார்க்கணும். அமாவாசை தினத்தன்று புருஷர்கள், ஆண்கள், ஸ்திரீகள், பெண்கள், தங்களது குழந்தைகள் யாருமே அமாவாசை தினத்தன்று தலையில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. தாயார் தகப்பனார் இருக்கிறவா முக்கியமாக செய்யக்கூடாது. தாயார் தகப்பனார் இல்லாட்டாலும் செய்யக்கூடாது. அமாவாசை தினத்தன்று புருஷர்கள், ஆண்கள் வபனம் க்ஷவரமானதும் தலைமுடியை வெட்டி கொள்வது போன்ற எந்த விதமான செயலையும் புருஷர்கள், ஆண்கள் நிச்சயமாக செய்யக்கூடாது. சமையலில் வந்து சேர்க்கக்கூடாத காய்கறிகள் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், வெங்காயம், பூண்டு, மசாலா பொடி, புலால் ஆகியவற்றை எக்காலத்திலுமே கண்டிப்பாக அமாவாசை நாட்களில் சேர்க்கக்கூடாது. எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக அமாவாசை தினத்தன்று எக்காலத்திலுமே செய்யக்கூடாது. காரணம் என்னன்னா, இந்த அமாவாசைங்கிறது இருட்டு நாள். நம்ம பித்ருக்களை மட்டும்தான் சந்தோஷப்படுத்தணும். அவளோட ஆசீர்வாதத்தை மட்டும்தான் நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.